அது அனைத்தை விட்டும் அச்சமின்மையையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன்னிலையில் Ramadan பிரியாவிடை பற்றி எடுத்துரைக்கலாம் என முன் வந்துள்ளேன். قال الله تعالى وتزودوا فإن خير الزاد التقوى. அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறியுள்ளான், அதாவது நீங்கள் இந்த உலகத்திலேயே கட்டுச்சாதனங்களை மறுமைக்காக வேண்டி சேர்த்துக் கொள்ளுங்கள். அதில் மிகச்சிறந்த கட்டுச்சாதனங்கள் என்னவென்றால் அல்லாஹுக்காக வேண்டி நாங்கள் முறைப்படி தக்வாவை கடைபிடிப்பது, அதாவது கடமையானவைகளை நிறைவேற்றுவதன் மூலமும் தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்த்து கொள்வதன் மூலமும் அல்லாஹுக்காக வேண்டி தக்வாவை கடைபிடித்து நடந்து கொள்வதும் தான். சகோதர சகோதரிகளே, இக்கடமையானவைகளை நிறைவேற்றுவதில் நான்காவது கடமைதான் நோன்பு. நோன்பு என்ற அந்த கடமையை அல்லாஹ் Ramadan மாதத்தில் ஏற்படுத்தி வைத்துள்ளான். இப்போது நானும் நீங்களும் அந்த ரமலானுடைய மாதத்தை இந்த வருடமும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றான். நாங்களும் அடைந்தோம். எனவே தான் இந்த மாதத்தை நாம் கண்ணியமாக வரவேற்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதம் எங்களை வந்து நுழைவதற்கு முன்னால் நாங்கள் பாவிகளாக இருந்தோமோ அவ்வாறு இல்லாமல் வந்திருக்கின்ற ரமலானை சீரும் சிறப்புமாக கழிக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதோடு குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து நடப்பதிலும் தாய் தந்தைகளை மதிப்பதிலும் நல்ல முறையில் கற்ற விடயங்களை பிறருக்கு எத்தி வைப்பதிலும் நாங்கள் ஈடுபாடு காட்டி இந்த ரமலானுடைய மாதத்தை எவ்வாறு வரவேற்றோமோ அதே போன்று வந்தடைந்த ரமலானை பிரியாவிடை செய்யும் தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆம் சகோதர சகோதரிகளே, இந்த மதிப்பிற்குரிய Ramadan மாதம் எம்மை வந்து பிரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கடந்து செல்வதை நாங்கள் கவலையுடன் உணர்கின்றோம். இந்த ரமலானுடைய மாதத்தை யார் ஒழுங்குமுறையாக வரவேற்று அந்த நாட்களில் தான் Ramadan மாதத்தில் உதாசீனம் செய்யாமல் அந்த நேரங்களை வீணடிக்காமல் சரியான முறையில் அல்லாஹுவை வழிபடுவதிலும் நோற்ற நோன்பை முறிக்கக்கூடிய விடயங்களில் ஈடுபாடு காட்டிக் கொள்ளாமல் நன்மையை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நற்செயல்களிலும் இந்த ரமலானுடைய மாதம் நாளை மறுமை நாளில் சாட்சி பகிரக்கூடிய ஒன்றாக காணப்படும். ஆம் மதிப்பிற்குரியவர்களே, எனவே நானும் நீங்களும் ஒவ்வொரு நபரும் தங்களுக்கு தாங்கள் பேசி விசாரணை செய்து கொள்ள வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் எங்களை வந்தடைந்தது, இப்போது எங்களை விட்டு பிரியக்கூடிய தருணம், அதை நாங்கள் பிரியாவிடை செய்ய இருக்கின்றோம். அதுபோல இந்த ரமலானுடைய மாதத்தை வரவேற்பதில் முன்னுரிமை காட்டி இந்த ரமலானுடைய மாதத்தில் நற்கருமங்கள் செய்வதில் ஈடுபட்டு அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதத்தை கொண்டு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காலமும் நேரமும் பொன்னானதுதான் என்பதை நாங்கள் தீர்க்கமாக அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு மனிதன் தான் நோன்பு நோற்பதற்காக வேண்டி அந்த நோன்புடைய நியத்தை வைக்கின்றான். சஹருடைய நேரத்திற்கு எழுந்து தொழுகையை மேற்கொள்கின்றான். ஏனைய அமல்களையும் மேற்கொள்வதோடு இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு மனிதன் சரியான முறையில் நம்பகத்தக்கவர்களிடம் சென்று அல் குர்ஆனை அதனுடைய விளக்கங்களை கற்பதோடு அதை ஓதக்கூடிய முறைகளை சரியான முறையில் கற்று அவர் கற்ற அந்த ஓதல்களையும் மனதில் அவர் அல்லாஹுக்காக வேண்டித்தான் இந்த அல் குர்ஆனை ஓதுகின்றேன் என்ற உணர்வுடன் பிறருடைய புகழை எதிர்பார்க்காமல் ஒழுங்குமுறைப்படி உது செய்தவர்களாக ஒவ்வொரு வசனங்களையும் தெளிவாக ஓதுகின்ற பொழுது அந்த ஓதல்கள் ரமலானுடைய மாதத்தில் இவருடைய உள்ளத்தில் மென்மைத்தன்மையை ஏற்படுத்துகின்றது. ஆம் சகோதர சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த Ramadan மாதத்தை கொண்டு அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து தப்பி சாலிஹான மக்களாகவும் நற்கருமங்களை செய்தவர்களாகவும் எங்கிலத்தில் எஞ்சிருக்கக்கூடிய நாட்களை ஒழுங்குமுறையாக கடைபிடித்து அல்லாஹுக்கு வழிபட்டு அவனுடைய தண்டனைக்கு உள்ளாகக்கூடியதை செய்துவிடாமல் இந்த ரமலானுடைய மாதத்தை வீணடிக்காமல் நாங்கள் வழி அனுப்பி வைக்க முற்படுவோமாக. ஆமீன்.